தாம்பத்திய வாழ்க்கை சிறக்க ஆண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் உணவுகள். பொதுவாகவே ஆண்கள் பாலியல் ரீதியான உடல்நல பிரச்சனைகளை சந்திக்கும் போது பல பேர் டாக்டர் கிட்ட போறதுக்கு பயப்படுவாங்க. அதுக்கு காரணம் அது உடல் அளவுல மட்டும் இல்லாம மனதளவுலையும் அவங்கள கடுமையான பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. தாம்பத்திய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பிறப்புறுப்பை தவிர உடம்புடைய மற்ற பாகங்களையும் கவனிச்சுக்கணும். நம்ம உடம்பு ஆரோக்கியமா வைத்திருக்க சில உணவு விதிகளை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. இதுல ஆண்குறிகள்ல தொற்று ஏற்படாம பாத்துக்கணும். சில உணவுகள் பிறப்புறுப்புடைய செயல்பாட்டை மேம்படுத்தி நோய்வாய்ப்படாம தடுக்கும். அது என்னென்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். கேரட். ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா டாக்டர் கிட்ட போகக்கூடிய தேவை இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆண்களும் பெண்களும் உடல் ஆரோக்கியத்தை தினமும் ஆப்பிளை விட கேரட் அதிகமாக சாப்பிடலான்னு தெரிய வந்திருக்கு. இதுக்கு பீட்டா கேரோட்டின் அப்படின்ற சத்து காரணம். இது ஆப்பிளை விட கேரட்ல அதிகமாக இருக்கு மற்றும் ஆண் உடலுக்கு தனித்துவமான ஹார்மோன்ஸ் ரசாயனங்கள் உற்பத்திக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கேரட் சாப்பிட்டா பல ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும். சத்தா என்னதாக இருக்கிறதுனால சாலட்ல கூட நீங்க வந்து சாப்பிடலாம். கண் பார்வை மேம்படும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இதுல இருக்கக்கூடிய விட்டமின் ஏ ஆண்களுக்கு ஹார்மோன் உற்பத்தியை இன்க்ரீஸ் பண்ணுது. சிக்கன். கோழிக்கறி உடம்புக்கு ரொம்ப நல்லது. உணவுல சிக்கன் சேர்த்துக்கிட்டா பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கும். இது தசையை உருவாக்க, கொழுப்பை கரைக்க, உடம்புடைய வலிமையை அதிகரிக்குது. கோழியில புரத சத்து இருக்கிறதுனால உடம்புல இருக்கக்கூடிய விட்டமின் பி த்ரீ ஆண்குறி சுழற்சியை எளிதாக்குது. வாழைப்பழம். வாழைப்பழத்துல ஏழைகளுடைய நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், எல்லா மக்களுமே ஈஸியா வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு பழம். ஒரு நாளைக்கு ரெண்டு வாழைப்பழம் ஆஹ் மருத்துவர்களையே நம்ம விட்டு விலக்கி வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல பல ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. கரையக்கூடிய கரையாத நார் சத்துக்கள், தாதுக்கள் இதெல்லாமே இருக்குங்க. ஆப்பிளை விட வாழைப்பழத்தை தேர்வு செய்யறதுக்கு இன்னும் பல காரணங்கள் இருக்கு. இது வருஷம் ஃபுல்லாக ஈஸியாக கிடைக்கும். ஆண்களுடைய ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஆண்களுக்கு வலுவான இதய ஆரோக்கியத்தை கொடுக்கும். இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். பொட்டாசியம் இருக்கு. இது வந்து இரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும். கருவாடு. இந்த கருவாடு பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்கு. இது ஆரோக்கியத்துக்கு நல்லது. நம்ம தென் மாவட்ட மக்கள் தினமுமே சில பேர் சாப்பிடுவாங்க. இது வந்து சிறந்த ரத்த ஓட்டத்தை தூண்டும். இப்படி தினமுமே சாப்பிட்றதுனால தமனிகள் எளிதாக வேலை செய்யும். வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை சாப்பிட்டீங்கன்னா ஆண்களுடைய குறிப்பிடத்தக்க ஆரோக்கியத்துக்கு ஹெல்ப் பண்ணும். செர்ரி. செர்ரி வந்து உடம்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை கொடுக்குது. இதய தமனி சுவரை பாதுகாக்குது. உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகளை வந்து சீராக்குது. ஆண்களுடைய தாம்பத்திய வாழ்க்கைக்கு அவசியமான ஹார்மோன்களை ஒருங்கிணைக்குது. விரைப்புத்தன்மையை ஊக்குவிக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.